ஒரு நம்ம நபர் நம்மளை குறை சொல்லுகிற பொழுது ஒன்று அந்த நபரை குறை சொல்லுவது, அல்லது அந்த நபர் வலிமையானவராக இருந்தார் அப்படியே உள்ளுக்குள்ளேயே கோவப்பட்டு எரிச்சல் பட்டு போவது மட்டும் நமக்கு முன்னால் இருக்கின்ற வழிகள் அல்ல. விளக்கம் கேட்பது, விளக்கம் கொடுப்பது, நம்மளால என்ன உதவி செய்ய முடியும் என்கிற ரீதியில் சிந்திப்பது, இப்படியெல்லாம் அணுகுவது இந்த ஆங்கிலத்தில் ப்ரோ ஆக்ட் என்று சொல்லப்படுகிறது. உணர்வுகளை சரியான முறையில் கையாள்வதற்கான வழிமுறை. இந்த உதாரணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பள்ளியில ஒன்பதாம் வகுப்புல ஜேம்ஸ் என்கிற ஒரு மாணவன் இருக்கின்றான். ஆசிரியர் வந்தார்கள் என்றால் பாடத்தை கவனிக்க மாட்டான். பாடத்தை கவனிக்காம என்ன செய்வானா, அந்த ஆசிரியருடைய படத்தை உருவத்தை அப்படியே வரைவான். அதோடு கொஞ்சம் கேலியும் கிண்டலும் சேர்ந்து வரைவான். அப்படி மாதிரி மற்ற மாணவர்களுக்கு அப்படியே கொடுத்து விடுவான். பள்ளிக்கு புதிதாக ஒரு ஆசிரியர் வருகின்றார். அவர் இந்த வகுப்பிற்கு வருகின்றார். வழக்கம் போல ஜேம்ஸ் ஒரு புதிய ஆசிரியரை பார்த்தவுடன் குதூகலமாக என்ன செஞ்சானா, அந்த ஆசிரியரை அப்படியே படமாக வரைந்து அப்படியே மாணவர்களுக்கு பரப்ப ஆரம்பித்தார். மாணவர்கள் அவர்களுக்கு தெரிந்த கிண்டல்கள் கிண்டல் வார்த்தைகள் எழுதினார்கள். இப்படி பரப்புகின்ற பொழுது திடீர்னு ஒரு மாணவன் வித்தியாசமாக சிந்திப்பதை பார்த்த அந்த ஆசிரியர் அவனை எழுப்பி கேட்ட பொழுது கையில படம் இருந்தது. யார் வரைந்த படம்? ஜேம்ஸ் வரைந்த படம். அப்ப அவர் சொன்னாரு, தம்பி வகுப்பு முடிந்து என்னை சந்தி அப்படின்னார். இவருக்கும் கோபம் வந்தது, இப்படியெல்லாம் தன்னை கிண்டலாக வரைந்திருக்கிறானே என்று. இருந்தாலும் வகுப்பு முடிந்த பிறகு ஜேம்ஸ் இந்த ஆசிரியரை சந்தித்தான். ஆசிரியர் அவனை பார்த்து, தம்பி ரொம்ப அழகா வரைகிற, ஆனா இப்படி ஆசிரியர்களை கேலி செய்து கிண்டல் செய்வது மட்டும்தான் உனது பொழுதுபோக்கா? ஏன் உனது திறமையை வேறு எதற்காவது பயன்படுத்தக்கூடாது? திறமைகளை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு, நிறைய போட்டிகள் நடக்கின்றன. பள்ளிகள் அளவிலும் இந்த மாதிரி ஓவியத்திற்கான போட்டிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றில் ஏன் பங்கெடுக்க கூடாது என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாணவனை போட்டிகளில் பங்கெடுக்க வைக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக இணையத்தில் நடந்த போட்டிகளில் பங்கெடுத்து அதிகமான பாராட்டும் பரிசும் வருகின்ற பொழுது தலைமை ஆசிரியர் வழியாக இந்த மாணவனுக்கு அங்கீகாரம் கிடைக்க வைக்கின்றார். எங்கு? அந்த பள்ளியில் நடை நடைபெறுகின்ற அசம்பிளி என்று சொல்லப்படுகிற அந்த காலை நேர வழிபாட்டு நேரத்தில் இவனுக்கு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அந்த நிகழ்வை முடிக்கின்ற ஆசிரியர், அதை எழுதுகிற ஆசிரியர் இறுதியாக சொல்கிறார், இப்பொழுது வகுப்பறையில் ஜேம்ஸ் எந்த ஆசிரியரையும் குறை சொல்வது கிடையாது, எந்த ஆசிரியரை பற்றியும் தவறாக எழுதுவது கிடையாது. அவனுக்கு தேவையான அங்கீகாரம் ஒரு நல்ல தளத்திலிருந்து கிடைப்பதன் காரணமாக எதிர்மறையான நிகழ்வை தானாகவே குறைத்துக் கொண்டான். இதுதான் வந்து ப்ரோ ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற அணுகுமுறை.